நேற்று சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த மருந்து தயாரிப்பு நிறுவனங்களை எல்லாம் சரிபார்க்க வேண்டிய மருந்து ஆய்வாளர்கள், ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மத்திய பிரதேச அரசு இந்த இறப்புகளுக்கு தமிழக அரசு தான் காரணம் என்றே குற்றம் சுமத்திவிட்டது. இந்த மற்ற பிஸ்னஸை போல் அல்லாமல் இந்த ட்ரக் கண்ட்ரோல் பிஸ்னஸ் அப்படின்றது பயங்கரமான செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்க்கு உட்படுத்தப்பட்டது. என்னென்னா, அது கொஞ்சம் தவறுனாலும் விஷமாயிடும், அது பூரா கெமிக்கல். அண்ட் அந்த கிடைக்க அந்த அந்த மருந்து தயாரிப்புக்கான ரா மெட்டீரியலை வச்சு நீங்கள் போதை மருந்தாகவும் அதை பயன்படுத்தலாம். அதனால் ஏகப்பட்ட செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்குது. இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸு பீரியாடிக்கலாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். பதினோரு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட தொண்ணூறு விதிமுறைகளை வயலேட் பண்ணி இந்த ரங்கநாதன் என்பவர் இங்கே இருமல் மருந்தை தயாரித்து மத்திய பிரதேசத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். இப்போது இருபது குழந்தைகளின் மரணத்தின் காரணமாக இங்கே இந்த சோதனை நடத்தப்பட்டு ரங்கநாதன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த ஃபேக்டரிக்கு சீல் வச்சிருக்கு. இதில் நம்ம பார்க்க வேண்டியது இந்த சிஸ்டம் எப்படி கொலாப்ஸ் ஆகி கிடக்குதுன்றது தான். நீங்கள் அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் போய் சோதனை பண்ணணும். ஆனால் ரொட்டீனாக போய் நீங்கள் காசு வாங்கிட்டு தான் இருந்திருக்கீங்க. மத்திய பிரதேசத்துக்கு சப்ளை பண்ணுறாலும் இங்கே ஃபேக்ட்ரி வச்சு நடத்திட்டு இருந்திருக்கு. இதே போலத்தான் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து எச்சரிக்கை வந்து தகவல் வந்ததன் காரணமாக டெல்லி காவல்துறை தான் ஜாஃபர் சாதிக்கை கைது செய்தது. ஜாஃபர் சாதிக் இங்கே கிழக்கு கடற்கரை சாலையில் இந்த சூடோ எஃபெட்ரினை மேனுஃபேக்சர் பண்ணி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, யூஎஸ்ஏக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாருன்றதை நம்ம மற மறந்து விடக்கூடாது. ஒரு இருபது குழந்தைங்க செத்து போயிருக்கு. இதுக்கு நம்ம ஊரில் தயாரித்த மருந்து தான் காரணன்றது எவ்வளோ பெரிய அவமானம் நமக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் மராத்தான் ஓடிக்கிட்டு இட்லி கடைக்கு ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுதான் நடக்கும். நான் தொடக்கத்துலேருந்தே ஒரு அன்ஃபிட் மினிஸ்டர் ஒரு மா சுப்பிரமணியன்றதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்திருக்கேன். அதோட நீட்சி தான் இது. இது ஒரு ஸ்டேட்டுக்கு அவமானம் இல்லையா அது?